அனைவருக்கும் வணக்கம். இணையவழி கல்வி வானொலி W W W dot online kalvi radio dot காமில் புத்தக தேனீக்கள் பகுதியினை பற்றி தங்களிடத்தில் எங்களது அனுபவங்களை பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். என் பெயர் மா கஜேந்திரன், இடைநிலை ஆசிரியர், ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, காடட்டி, தாளவாடி ஒன்றியம், சத்தியமங்கலம் வட்டம், ஈரோடு மாவட்டம். புத்தக தேனீக்கள் நிகழ்ச்சியை பற்றி எம் பள்ளி தலைமை ஆசிரியர் மற்றும் சக ஆசிரியர் விவாதித்த போது அனைவரும் நிச்சயமாக நம் பள்ளி மாணவர்களே செய்து முடிப்பார்கள் என்ற நம்பிக்கையுடன் ஊக்குவித்தனர். இதனை அடுத்த நாள் வழிபாட்டு கூட்டத்தில் தெளிவாக எடுத்துரைத்து கூறிய பின் விருப்பமுள்ள மாணவர்கள் பங்கேற்கலாம் என அறிவுறுத்தினோம். எம் பள்ளியில் மொத்தம் பதினைந்து ஆண்கள், பதினைந்து பெண்கள் என மொத்தம் முப்பது மாணவ செல்வங்கள் உள்ளனர். மொத்தம் முப்பது பேரில் இருபது பேர் ஆர்வமுடன் தங்களது பெயர்களை ஆசிரியரிடத்தில் அளித்தனர். அதிலும் குறிப்பாக ஒன்றாம் வகுப்பு மாணவர்களும் தங்களுடைய பெயர்களை அளித்தது மிகவும் ஆச்சரியத்தில் இருந்தது. எம் பள்ளி மாணவர்கள் தலைமை ஆசிரியர், எம் பள்ளியில் பணியாற்றும் தலைமை ஆசிரியர், இடைநிலை ஆசிரியர்கள், எஸ்எம்சி ஆசிரியர், ஐடிகே உறுப்பினர்கள் என அனைவரும் சேர்ந்து இந்நிகழ்வினை ஒருங்கிணைத்து வழிநடத்த முடிவு செய்தோம். இருபத்தி ஆறு பேரும் பங்கேற்க முடிவு செய்து நிகழ்ச்சியினை தொடக்க நிகழ்வாக வட்டார கல்வி அலுவலர் திருமதி பாகிரதி மேடம் அவர்களை அழைத்து அனைவருக்கும் புத்தகங்களை வழங்கும் நிகழ்வினை நிகழ்ச்சியினை வெற்றிகரமாக நடத்தி மாணவர்களுக்கு மீண்டும் ஊக்கம் கொடுத்தோம். அவ்வூக்கத்தின் விளைவாக இருபத்தி ஆறு மாணவர்களும் தங்களது பங்கேற்பினை உறுதி செய்தனர். நாளடைவில் செல்ல செல்ல சில மாணவர்களால் பங்கேற்க முடியவில்லை. இறுதியாக பத்து மாணவர்கள்தான் இதை முழுமையாக செய்து முடித்தனர். நா கணேஷ் இரண்டாம் வகுப்பு, மா தீப்தி இரண்டாம் வகுப்பு, சி மோயித் மூன்றாம் வகுப்பு, ரா சூர்யா நான்காம் வகுப்பு, ரா தர்சினி நான்காம் வகுப்பு, மு ஹரி ஐந்தாம் வகுப்பு, மா தர்ஸ் வர்ஷித் ஐந்தாம் வகுப்பு, சா புவனா ஐந்தாம் வகுப்பு, நா சஞ்சனாஸ்ரீ ஐந்தாம் வகுப்பு, சி லத்திக்ஷா ஐந்தாம் வகுப்பு என இந்த பத்து மாணவர்களும் தங்களது கதைகளை மிகுந்த ஆர்வத்துடனும் ரிவ்யூவை மிக தெளிவாகவும் பத்து கதைகளுக்கான ரிட்டன் பேப்பர்ஸ் அது தெளிவாக எழுதி நாளடைவில் செல்ல செல்ல மிகவும் அழகாக நேர்த்தியாகவும் செய்து காட்டினார்கள். அவர்கள் ஆர்வ ஆர்வத்தை தூண்டும் போது எங்கள் ஆசிரியர்கள் அதை செய்ய முடியாமல் சில நேரம் திணறினார்கள். ஒரு ஒரு சின்ன கதை இவங்களோட ஆர்வத்தை பார்க்கும்போது எங்கள் இதில் வந்து எப்படி இருந்துச்சுன்னா, ஒரு ஆடு வந்து ஒரு மேய்ச்சல் புது புதியான இதை வந்து தேடி தேடி சாப்பிடுமா. அது மாதிரி இவங்களை புதுசு புதுசாக புத்தகத்தை வாசிக்கும் போது இவங்களோட ஆர்வத்தை பார்க்கும்போது எங்களுக்கு மிகவும் வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. ஒரு நாள் வட்டார கல்வி அலுவலர் எங்கள் பள்ளியினை வந்து தொடர்பு கொண்டு மாணவர்களை வாசிக்க செய்து வாசிக்க செய்து காட்டிய போது மாணவர்கள் மிகவும் வேகமாக வாசித்தனர். அதை பார்த்தபோது சென்ற சென்ற நாள் விசிட்டிங் வரும்போது இந்த இந்த அளவுக்கு வாசிக்கல, இப்போ இந்த அளவுக்கு வாசிக்கிறாங்களே என்ன காரணம்னு கேட்கும்போது, நாங்கள் அனைவரும் வந்து இது மாதிரி ரெக்கார்டிங் வந்து பண்ணிகிட்ருக்கோம் மேடம். இது மாதிரி பண்ணும்போது அவங்க வந்து வேகமாக வந்து கதை சொல்ல ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, அதனால் இப்படி பண்ணுறாங்க அப்படிங்கும்போது அவங்களும் ரொம்ப ஆர்வமாக எல்லாத்தையும் பாராட்டிட்டு போனாங்க. அந்த ஐம்பது நாள் ரெக்கார்டிங் பண்ணும்போது எங்கள் பள்ளி வளாகம் முழுவதும் அனைவருக்கும் வணக்கம், online kalvi radio dot com அப்படிங்கிற ஒரு வார்த்தைகளை வந்து அவங்களுக்குள்ளேயே பேசி பேசி இது பண்ணிட்டு இருந்தது எங்களை இன்னும் வந்து சந்தோஷத்தில் ஆழ்த்துச்சு. புதுமையான முறையில் இந்நிகழ்ச்சியினை ஒருங்கிணைத்த நல்லாசிரியர் விருது பெற்ற கார்த்திக் சார் அவர்களுக்கும் காமராஜர் கல்வி அறக்கட்டளை அவர்களுக்கும், மேலும் இந்நிகழ்வினை நூற்றுக்கு நூறு நிகழ்வினை வெற்றி நிகழ்வாக மாற்றிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி காடட்டியின் சார்பாக அனைவருக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.